அனைவருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி எஃப்எம்மிற்காக ஒரு பொங்கல் வாழ்த்து பாடல் பாடலாம் என்று இருக்கிறேன். இதை பாடுபவர் முனைவர் ரஹமத் பீபி, பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர், தேவியாக்குறிச்சியிலிருந்து. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல். அரிசி வெல்லம் பருப்பு கூட்டி பொங்கலோ பொங்கல், அரிசி வெல்லம் பருப்பு கூட்டி பொங்கலோ பொங்கல், கரும்பு வாழை மஞ்சள் இஞ்சியுடன் பொங்கலோ பொங்கல், கரும்பு வாழை மஞ்சள் இஞ்சியுடன் பொங்கலோ பொங்கல், இன்பம் பொங்கும் தமிழகத்தின் பொங்கலோ பொங்கல், இன்பம் பொங்கும் தமிழகத்தின் பொங்கலோ பொங்கல், புத்தாடைகளின் சரசரப்புடன் பொங்கலோ பொங்கல், புத்தாடை சரசரப்புடன் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல். மாடு வண்டிக்கு நன்றி கூறும் பொங்கலோ பொங்கல், மாடு வண்டிக்கு நன்றி கூறும் பொங்கலோ பொங்கல், சூரியன் மழைக்கும் வணக்கமுடன் பொங்கலோ பொங்கல், சூரியன் மழைக்கும் வணக்கமுடன் பொங்கலோ பொங்கல், உறவுகளை ஒன்றிணைக்கும் பொங்கலோ பொங்கல், உறவுகளை ஒன்றிணைக்கும் பொங்கலோ பொங்கல், இயற்கையை வாழ்த்திட பொங்கலோ பொங்கல், இயற்கையை வாழ்த்திட பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல், அன்பும் இன்பமும் பெருகிட பொங்கலோ பொங்கல், அன்பும் இன்பமும் பெருகிட பொங்கலோ பொங்கல், இடர்கள் நீங்கி மகிழ்வு பொங்க பொங்கலோ பொங்கல், இடர்கள் நீங்கி மகிழ்வு பொங்க பொங்கலோ பொங்கல், உலகமெங்கும் ஒற்றுமை ஓங்கிட பொங்கலோ பொங்கல், உலகமெங்கும் ஒற்றுமை ஓங்கிட பொங்கலோ பொங்கல், நட்பும் உறவும் வளர்ந்திட பொங்கலோ பொங்கல், எல்லோரும் மனதிலும் மகிழ்வு பெருகிட பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் பொங்கலோ பொங்கல்.
நன்றி.